ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல். இந்த தொகுதிக்கு ஈரோடு கிழக்கு என்று பெயர் வைத்ததற்கு பதிலாக இடைத்தேர்தல் கிழக்கு என்று பெயர் வைத்திருக்கலாம். அந்த அளவிற்கு தொகுதியிலே வாக்கு கேட்டு போகிற போது 2 லட்டுக்கள் தின்று விட்டோம், ஒருவேளை திமுகவிற்கு வாக்களித்தால் வெந்து தணிந்தது காடு போல இருக்கிற VC Chandrakumar வென்று வந்தால் மூன்றாவது லட்டு திங்க வாய்ப்பு கிடைக்குமா என்று ஒரு ஏழ்மை நிறைந்த ஒரு ஏமாந்த மக்களாக இந்த மக்கள் இருப்பதை நாங்கள் களத்திலே பார்க்கிறோம். ஆனால் அண்ணன் சீமானின் சார்பாக, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நான் ஒன்றை உறுதியாக சொல்லுவேன். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி தன் வாழ்நாளில் தன் வரலாற்றில் சந்திக்க இருக்கின்ற கடைசி இடைத்தேர்தல் இதுதான். காரணம், வருகின்ற இந்த இடைத்தேர்தல் தொட்டு அடுத்த 6 பொது தேர்தல்களில் அடுத்த 40 ஆண்டு காலத்திற்கு இந்த கிழக்கு தொகுதியை வென்று கையில் வைத்திருக்க போகின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி, அக்கா சீதாலட்சுமி என்பதை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். பெற்றோர்களே, ஒரே ஒரு செய்திதான். ஸல்லல்லாஹு அலைக்கும் சலாம் சல்தான் சொல்கிறார், உழைத்தவனுடைய வியர்வை காய்வதற்கு முன்பாக அவனுக்கான ஊதியத்தை கொடுத்துவிடு என்று சொல்கிறார். அந்த வகையில் உங்கள் முன்பாக தொடர்ச்சியாக 15 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை எங்கள் சொந்த பிரச்சனையாக கருதி களத்திற்கு முதல் ஆளாக வருகின்ற பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள். எங்களுக்கு நீங்கள் தந்த இந்த வாக்கு விகிதம் போதுமானது தானா? கடந்த தேர்தலில் 36 லட்சம் வாக்குகள் வாங்கினோம். பல மாற்றுக் கட்சி தோழர்கள் சொல்கிறார்கள், அடே அப்பா சீமான் கட்சி 36 லட்சம் வாக்கு வாங்கிடுச்சாப்பான்னு சொல்றாங்க. அந்த அடே அப்பாங்கிற வார்த்தைக்கு பின்பாக நாங்கள் சிந்திய கண்ணீர் துளிகளும் வியர்வை துளிகளும் ஏராளம். கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பெத்த புள்ள குட்டிகளை விட்டுட்டு, தாய் தகப்பனை விட்டுட்டு, வேலை வெட்டியை விட்டுட்டு இரவும் பகலுமாக உயிரை கொடுத்து உழைத்ததன் விளைவு கிடைத்த வாக்கு 36 லட்சம். இந்த ஈரோடு கிழக்கில் போன தேர்தலில் 12,841 வாக்குகள். அறிவார்ந்த பெற்றோர்கள் தயவு செய்து மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், எங்களுக்கு நீங்கள் தந்த ஊதியம் அந்த வாக்குகள் போதுமானதுதானா? நாங்கள் வெளிப்படையா கேட்கிறோம். திமுகவை விட காங்கிரஸை விட நாங்கள் எந்த விதத்தில் குறைந்து போனோம்? மாற்றுக் கட்சி தோழர்கள் யாராவது கை தூக்கி சொல்லுங்கள். எப்பா பேசுற சிவப்பு சட்டை, உங்க கட்சி நாம் தமிழர் கட்சி இந்த விதத்துல குறைஞ்சு போச்சு. நான் இந்த ஆணியை புடுங்கிறதுக்காகத்தான் போன முறை காங்கிரஸுக்கு போட்டேன், EVKSக்கு போட்டேன். இந்த முறை இந்த ஆணியை புடுங்கிறதுக்காக நல்லா முழுசா வெந்த முட்டை போண்டா மாதிரி இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சந்திரகுமாருக்கு போட போறேன். ஏதாவது ஒரு காரணம் உங்களால் சொல்ல முடியுமா? எங்களுடைய வேட்பாளர் அருமை அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள், நான் டவுசர் போட்டு பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல முத முதல்ல அக்காவை பார்த்தேன். சுடிதார் போட்டுட்டு கேபிள் டிவி ஆபரேட்டர்களுடைய கோரிக்கைக்காக அரசை கண்டித்து ஒரு போராட்டத்திலே பேசுவதைத்தான் பார்த்தேன். கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக கட்சி ஆரம்பிப்பதற்கும் முன்பாகவே களத்தில் இந்த மண்ணுக்கான போராட்டங்களை செய்கின்ற வேட்பாளர், செய்த வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமியை விட VC Chandrakumar எந்த விதத்தில் உயர்ந்து போனார்? நீங்கள் தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க. எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை ஒடுக்குமுறைகள், ஜனநாயக படுகொலைகள். போன தேர்தலில் நீங்க யோசிச்சு பாருங்க, 60 வருஷமா திமுகவுக்கு ஒரே சின்னம் உதயசூரியன், 50 வருஷமா அதிமுகவுக்கு ஒரே சின்னம் ரெட்டலை, கட்சி ஆரம்பிச்ச காலம் தொட்டு காங்கிரஸ்க்கு ஒரே சின்னம் கை சின்னம், பரம்பரை பரம்பரையா பாரதிய ஜனதாவுக்கு ஒரே சின்னம் தாமரை. ஆனால் இந்த எளிய பிள்ளைகள், உங்கள் வீட்டு பிள்ளைகள், கட்சி ஆரம்பிச்ச 4 தேர்தல் சந்திச்சிருக்கிறோம், 3 சின்னத்தை மாத்திட்டான். போன தேர்தலில் கடைசி பிச்சை எடுத்து விவசாய சின்னத்துக்கு ஓட்டு கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். கடைசி 10 நாளைக்கு முன்னாடி சீமான் தம்பிகளுக்கு சின்னமும் இல்ல ஒண்ணும் இல்ல போங்கடான்ட்டான். இதை போல ஜனநாயக படுகொலையை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? கையில காசு இல்லாம, பணம் இல்லாமல், எதுவும் இல்லாமல் சொந்த காசை போட்டு, உழைத்த காசை போட்டு வேலை பார்க்கிற எங்களுக்கு நீங்களே அங்கீகாரம் தரவில்லை என்று சொன்னால் பெற்றோர்களே வேறு யார் தருவார்கள்? யார் தருவார்கள் சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஒரு படத்துல ஆர்யா தான் நயன்தாராட்ட கேட்பாரு, உங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்றேன், உங்களை எப்படி தாங்க காதலிக்க வைக்கிறது, உங்களை எப்படி தாங்க விரும்ப வைக்கிறதுன்னு கேட்பாரு. அதை போலத்தான் மக்களை பார்த்து நாங்க கேட்க நினைக்கிறோம். நாங்க என்ன செஞ்சாதான் எங்களுக்கு ஓட்டு போடுவீங்க சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க, செஞ்சிருவோம், இன்னைக்கே செஞ்சிருவோம். நாங்க என்ன செய்யல? கூடங்குளம் தொட்டு, ஹைட்ரோ கார்பன் தொட்டு, கதிராமங்கலம் தொட்டு, நீட் தேர்வு தொட்டு, இந்த மண்ணில் எந்த பிரச்சனை வந்தாலும் ஒலிக்கின்ற முதல் குரல் அண்ணன் சீமானின் குரல். இந்த ஆளுகின்ற அதிகாரம் என்னையவே ஏவி விடுறான், ரைடை ஏவி விடுறான். எங்களுக்கு எந்த கூட்டத்துக்கும் அனுமதி இல்லை, ஆர்ப்பாட்டத்துக்கு தடை, போராட்டத்துக்கு தடை. இந்த தேர்தலிலேயே ஈரோடு கிழக்குல திமுக மேல ஒரு வழக்கு கூட பதிவாகல. ஆனால் எங்கள் மீது பிரச்சாரம் ஆரம்பிச்ச 4 நாள் தான் ஆகுது, ஆனா அக்கா மேல 7 வழக்கு, 7 வழக்கு. அப்ப குரல் வலையை நசுக்க பார்க்கிறார்கள். இதற்கெல்லாம் ஜனநாயக ரீதியாக மக்கள் நீங்கள் தானே பதில் சொல்ல வேண்டும், நீங்க தானே. நான் ஒரே ஒரு கோரிக்கை வச்சு விடைபெற விரும்புறேன். போன தேர்தலில் கொலுசு கொடுத்தார்கள், தோடு கொடுத்தார்கள், தொங்கட்டா, மூக்குத்தி, சேலை, பட்டியல அடைச்சு வச்சு தினமும் 500 ரூபாய் காசு, குவாட்ரு, பிரியாணி, போதா குறைக்கு இந்த கர்மாந்திர உதயநிதி ஸ்டாலின் படத்தை வேற திரும்ப திரும்ப போட்டு பார்த்தே ஆகணும் நீங்கன்னு போட்டு காமிச்சாங்க. இத்தனை கொடுமைக்கு பின்பாகவும் தன்மானத்தோடு நீங்கள் கொடுக்கிற பணத்தை விட தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கின்ற தமிழ் தேசிய இனம்தான் பெரிதென்று நம்பி எங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மானமுள்ள தமிழர்கள் 12,841 தமிழர்கள் எங்களுக்கு வாக்களித்தார்கள். அவர்கள் கரங்களை பிடித்து கண்ணீரோடு முத்தமிட்டு அண்ணன் சீமானின் சார்பாக நாங்கள் எங்கள் நன்றியை முதலில் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் வெறும் நன்றி மட்டும் தானா என்று கேட்டால் இல்லை. மாறாக உங்களிடத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோளையும் வைக்க விரும்புகிறோம். அது என்ன வேண்டுகோள்?
எங்களுக்கு புதுசா நீங்க ஓட்டு போட்டா போடுங்க, போடலன்னா விடுங்க, பரவாயில்ல. ஆனால் போன முறை எங்களுக்கு தானே ஓட்டு போட்டீங்க. நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், கடந்த தேர்தலில் எங்களுக்கு வாக்களித்த அந்த 12,000 சில்லற பேரு இந்த முறையும் கட்டாயம் எங்களுக்குத்தான் வாக்களிப்பார்கள். அது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீங்கள் மட்டும் வாக்களித்தால் போதாது. பொதுவா நமக்கு ஓட்டு போடுறவங்க கீழே போய் பேசணும்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? தம்பி சீமான் அண்ணன் நல்லா பேசுறாரு, நல்ல கருத்து, உங்களுக்கு தான் ஓட்டு போடுறேன், ஆனா ஜெயிக்க மாட்டீங்களப்பா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. எப்படி ஜெயிப்போம் நாங்க? எப்படி? இந்த மாற்றத்தை மனதளவில் புரிந்து கொண்ட நீங்கள் மட்டும் எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் எப்படி வெற்றி பெறுவது? எங்களுடைய வெற்றிக்காக, இந்த இனத்தின் வெற்றிக்காக நாங்கள் மட்டும் போராடினால், அண்ணன் சீமான் மட்டும் போராடினால் எப்படி வெற்றி பெற முடியும்? எங்களுக்கு ஓட்டு போட்ட நீங்களும் வேலை பார்க்கணும். அப்படின்னா நாங்க எங்க பொழப்பு தலப்பெல்லாம் விட்டுட்டு உங்க கூடயே இந்த கொடியை பிடிச்சிட்டு இந்த பதாகையை பிடிச்சிட்டு உங்க கூடயே வரணுமா தம்பின்னு கேட்கிறீங்களா? அப்படியெல்லாம் வேண்டாம், அவ்வளவு தூரம் வேண்டாம். இனத்திற்காக உழைப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் ஒன்றே ஒன்றை செய்யுங்கள். நீங்கள் இருக்கிற இடத்தில் நீங்கள் பார்க்கின்ற வேலையை பார்த்து கொண்டே நீங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொருவரிடத்திலும் இந்த அரசியலை பேசுங்கள். ஏப்பா நான் போன முறை நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன், இந்த முறையும் அங்கதான் போட போறேன், ஏன் போட போறேங்கிறத பேசுங்க. நான் ஏன் திமுக போட மாட்டேன், நான் ஏன் காங்கிரஸ் கட்சிக்கு போட மாட்டேன் பேசுங்க. ஒரு தேநீர் கடைக்கு டீ குடிக்க போறீங்களா, அங்கு அரசியல் பேசுங்க. உங்க எழுத்த வீட்டுல ஒரு குடிகாரன் இருக்கானா, அந்த வீட்டு அக்காவை கூப்பிட்டு சொல்லுங்க, எப்பா உன் புருஷன் தினமும் குடிச்சிட்டு வர்றானா, அதை மாத்தணும்னு நினைக்கிறியா? கடையை பூட்டிட்டா உன் புருஷன் எங்க போய் குடிக்க போறாரு? அப்ப கடையை பூட்டணும். கடையை சந்திரகுமார் வந்தா பூட்டுவாரா? நல்லா பூட்டுவார். அவர் பூட்டுவாரா? கடையை சந்திரகுமார் பூட்டிட்டாருன்னா அவர் கடையை அமைச்சர் முத்துசாமி பூட்டிடுவாரு இல்லையா? அதனால கடையை பூட்டணுமா, அக்கா சீதாலட்சுமிக்கு ஓட்டு போடு சொல்லுங்க. நீங்க இந்த பரப்புரையை செய்யுங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். எனக்கு முன்னாடி பேசின தம்பி ஹிம்லர் சொன்னது மாதிரி, எப்ப ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் ஜெயிச்சு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, இந்த ஒரு உறுப்பினரை ஜெயிக்க வச்சா ஒரு வருஷத்துல நீங்க கழட்டி மாட்டிடுவீங்களான்னு ஒரு கேள்வி எழலாம். சாராய கடையை பூட்டிடுவீங்கன்னா ஒரு கேள்வி எழலாம். நான் உறுதியாக சொல்லுவேன், எங்கள் அக்காவை ஜெயிக்க வச்சீங்கன்னா ஒரு உறுப்பினரை வைத்துக் கொண்டு எங்களால் இந்த ஈரோடு கிழக்கிலே டாஸ்மாக் கடையை பூட்ட முடிகிறதோ இல்லையோ, ஆனால் சட்டமன்ற உறுப்பினரின் தலைமையில் ஈரோடு கிழக்கில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாராய கடையை உடைக்கின்ற வேலையை நாம் தமிழர் கட்சி நாங்கள் கட்டாயம் செய்வோம். தலைவன் மீது சத்தியமாக நாங்கள் செய்வோம். இந்த மாற்றம் உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா? சட்டமன்றத்துக்குள்ள போனோமா, கேண்டீன்ல போய் நல்லா கம்மி விலையில பக்கோடா தின்னோமா, தேநீர் குடிச்சோமா, மேஜையை போய் டொக்கு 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 டொக்குன்னு தட்டினமான்னு இல்லாமல், வெறும் மேஜையை தட்டுகின்ற சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் சட்டமன்றத்தையே தட்டுகின்ற வேட்பாளராக உறுப்பினராக எங்கள் அக்கா சீதாலட்சுமி இருப்பார். உங்களுக்கு வேண்டுமா வேண்டாம்? நான் என்ன சொல்றேன், இன்னமும் என்னன்னா பணம் கொடுக்கிறது அதுதான் பெரிய பிரச்சனை. என்ன சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். என்னன்னா ஓட்டுக்கு பணம் கொடுப்பது. நாங்க இப்ப நல்லா பாருங்க, நீங்க நாங்க தொடர்ச்சியா திரும்ப திரும்ப கொடியை பிடிச்சி நாம் கட்சிக்காரங்க வர்றோம். நாங்களும் ஒரு 10 நாளா பரப்புரை செய்யறோம். திமுக காரன் ஒருத்தனை கூட பார்க்க முடியல. அமைச்சர் முத்துசாமி முத நாள் மட்டும் வந்து ஒரு போட்டோ எடுத்து ஸ்டாலினை ஏமாத்திட்டு வீட்டுல போய் படுத்துக்கிட்டாரு, வர்றதே இல்லை. அப்ப ஏன்டா இவங்க ஓட்டு கேட்க வர்றது இல்லைன்னு பார்த்தா, திமுகவினுடைய அரசியல் ஓட்டு அரசியல் என்னன்னா 40 பக்கம் நோட்டு ஒரு பேனா, அவ்வளவுதான். தெருவுக்கு தெரு 2 சேரை போட்டு 40 பக்கம் நோட்டை கையில வச்சுட்டு உட்கார்ந்துடுறான். கரெக்டா முத நாள் மட்டும் கொண்டு வந்து காசை கொடுத்துட்றான். நாங்க வரும்போது பாத்தீங்கன்னா இந்த கிழக்குல ஒவ்வொரு செக் போஸ்ட்லையும் பாத்தீங்கன்னா எல்லா வாகனத்தையும் சோதனை பண்றாங்க. ஒரு கேமரா வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் வண்டியை தர, வண்டியை தர, பைய திறந்து காட்டு, எதுக்கு அவ்வளவு அக்கறையா வேலை பார்க்கறாங்களாம். பணத்தை கொண்டு வந்து கொடுத்துடக்கூடாது, அம்புட்டு நல்லவங்களாடா நீங்க. என்னன்னு பார்த்தா கரெக்டா எந்த வண்டி பணம் கொண்டு வருதோ அந்த வண்டியை தவிர மற்ற எல்லா வண்டியையும் சோதனை செய்கிறது தேர்தல் ஆணையம். எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, ஆட்சி சரியில்லை, அதிகாரம் சரியில்லை, எந்த இளவும் சரியில்லை. ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், தேர்தல் ஆணையம் என்ற ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு துறை மட்டும் உண்மையாக நெஞ்சுக்கு நேர்மையாக தங்களுக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்திருக்கும் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வந்து 5 ஆண்டுகளை தாண்டி இருப்போம். அந்த அளவிற்கு இங்கு லஞ்சம் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது, பணத்தை கொடுக்கிறார்கள். நான் இறுதியா ஒண்ணு சொல்ல விரும்புறேன். போன முறை கவனிப்பு ரொம்ப வலுவா இருந்துச்சு இல்லையா? சும்மா போய் உட்கார்ந்தா போதும், டெய்லி 500 ரூபா கொடுத்துருவாங்க. சும்மா உட்கார்றதுக்கு காசு கொடுத்தாங்க. இந்த முறை அவ்வளவு கவனிப்பு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா நல்லா தெரிஞ்சுக்குங்க, போன முறை நம்ம வந்து நம்ம வீட்டு ஆட்டுக்குட்டியை கிலோ வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு வித்துருக்கோம்னு வச்சுக்குவோம். இந்த முறை வந்து ஒரு 200 ரூபாய்க்கு கொடுக்கலன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? செருப்பு கழட்டி அடிக்குமா இல்லையா? ஏண்டா போன 2-6 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கிலோ 800 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனா இப்ப 200 தானா? தங்கத்தை எடுத்துக்குவோம். 1 கிராம் தங்கம் 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து 5000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இப்ப வந்து 1 கிராம் தங்கம் 500 ரூபாய்க்கு தெரியான்னு கேட்டா என்ன செய்வோம்? விளக்கு மாத்த தூக்குவோமா இல்லையா? அதே போல இந்த முறை வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்க வந்தாங்கன்னா தயவு செஞ்சு என் மக்கள் அதையாவது கேளுங்க. போன முறை ஓட்டுக்கு என்னெல்லாம் கொடுத்தீர்களோ செஞ்சீர்களோ அதையெல்லாம் செய்வீர்களானாவது கேளுங்க. இந்த அயோக்கிய பிள்ளை செய்வானான்னு கேட்டா செய்ய மாட்டான். அதனால பெற்றோர்கள் பெரியோர்கள் ஒரு ஆகச்சிறந்த படித்த ஒரு பண்புள்ள இந்த மண்ணை தன் கண்ணை போல நேசிக்கின்ற ஒரு தூய வேட்பாளரை எங்கள் அண்ணன் சீமான் அடையாளம் காட்டியிருக்கிறார். அவரை வெல்ல வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. நான் மேற்சொன்னதை போல இந்த அரசியலை பரவலாக்குங்கள், தொடர்ச்சியாக பேசுங்கள், உங்கள் நண்பர்களோடு பேசுங்கள், போனை போட்டு பேசுங்க. பேசுவது ஒன்றுதான் மாற்றத்திற்கான வழி. அந்த வழிமுறை உங்கள் கையில் தான் இருக்கிறது. நாங்கள் மீண்டும் உறுதியாக நம்புகிறோம், இந்த தேர்தல் களம் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று நம்புகிறோம். இறுதியாக ஒன்று, இன்னும் 50 வருஷத்துக்கு பின்னாடி 60 வருஷத்துக்கு பின்னாடி ஆட்சியில் இந்தியாவிலேயே ஒரு ஆகச் சிறந்த அரசை நடத்துகின்ற அரசு, தமிழ்நாட்டை ஆளுகின்ற நாம் தமிழர் கட்சி தான், நாம் தமிழர் அரசு தான் இந்தியாவிலேயே முதன்மை அரசு என்று வரலாறு ஒரு காலத்தில் பேசும், பேசத்தான் போகிறது. ஆனால் அன்றைய தேதியில் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் பாடம் படிப்பார்கள். எப்படி தெரியுமா? தொடர்ச்சியாக 5 முறை 6 முறை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை ஆளுகின்ற நாம் தமிழர் கட்சி 2025 ஈரோடு கிழக்கு தொகுதியில் தான் தனது முதல் வெற்றியை பதிவு செய்தது என்று வரலாறு பாடம் படிக்க இருக்கிறது. ஒரு வாய்ப்பை தாருங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மாநில இளைஞர்.